நாய் போலே சினத்திடுவார் மக்கா ஈன கொலை புரிவாரப்பா. மொழி தெரியாத இடங்கள் எல்லாம் கடல் சீற்றம் வரும். ஆழி அலை பொங்க பண்டாரம் சொப்பனம் கண்டேன். பெரிய ஆழி ஆழி அலையான சூழ்ச்சியில நாடு விட்டு நாடு வடக்க உள்ள மக்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாக்க பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. என்னை அறியாதவன் உன்னால் தவம் வேணும் என்பான். எப்படியும் கும்பிடுவான் புழுக்குழியில் தள்ளிடுவேன். கோத்திரத்தில் உள்ளவர்க்கு மக்கா கூடு மட்டும் புத்தி சொன்னேன். கேளாத பேர்களையும் மக்கா நான் என்ன செய்வேனப்பா?
நான் பாவி பொல்லாதவன், நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதப்பா. கைலாயம் தனிலிருந்து பற்பல காரணங்கள் இங்கே முடிக்க வந்தேனப்பா. என்னாலே கூடும் மட்டும் மக்கா இதுவரைக்கும் புத்தி சொன்னேனப்பா. ஒரு காதில் தான் கேட்டு மக்கா மறுகாதில் இட்டீர்களடா. ஜாதியானே கொடிய பாம்பு மக்கா சதி செய்யும் பாம்பதுதானப்பா. கூடாரத்துக்குள்ளிருந்து மக்கா குழல் இசை செய்து வரேனப்பா. செத்து செத்து பிறப்பேனடா, என் சித்து வித்தை அறிய மாட்டான். இவன் மாளும் போதுதானே இனத்திற்கு இனம் பகையாகும். அண்ணனுக்கு தம்பி பகை, அன்னையர்க்கு பிள்ளை பகையாடா. மாமி மருமகளுடன் பெருத்த பகையாக கண்டேன். நாய் போலே சினத்திடுவார் மக்கா ஈன கொலை புரிவாரப்பா.
எப்பா, இனி மக்கள் எல்லாம் மக்களை சூதா கொல்ல பண்டாரம் சொப்பனம் கண்டேன். ஈன நாயோட மேலா சினத்து ஈன கொலைகள் புரிவான். மனிதனே மனிதனை கொன்னு சாப்பிடக்கூடிய அவலங்களும் காலங்களும் நெருங்கி கொண்டே வந்துகிட்டு இருக்கும். நண்பனையும் கொல்லுவான், பெத்தவளையும் கொல்லுவான், பிறந்தவளையும் கொல்லுவான், கட்டுன மனைவியும் கொல்ல பண்டாரம் சொப்பனம் கண்டேனப்பா. நாட்டுல மழையில் வேளாண்மை மிக கேடு வரும். மொழி தெரியாத இடங்கள் எல்லாம் கடல் சீற்றம் வரும். ஆழி அலை பொங்க பண்டாரம் சொப்பனம் கண்டேன். தென்கடலில் வழிகாட்டி வடகடல் முதல் பெரிய ஆழி ஆழி அலையான சூழ்ச்சியில நாடு விட்டு நாடு வடக்க உள்ள மக்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாக்க பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. எப்பா, நெல் பயிர்களும் நெல்மணிகளும் விளையக்கூடிய விவசாய நீரானதும் மழை நீரும் வரும். நாடு செழிக்கும், நல்ல மழை பொழியும், மாறி மாறியான மழை பொழிய பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. இந்த திருத்தலத்துல கண்ணால பார்க்க வந்த எல்லா மக்களுக்கும் கலியும் கர்மமும் கண்மையும் மாத்தி மக்கா உங்களை எல்லாம் ஆள் போல் தலைக்கு வைக்க இந்த ஆண்டி சொப்பனம் கண்டேன் பாரு.